நாட்டினுடைய முக்கிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது காற்றாலை மின்கோபுரங்களின் அமைப்பு. கடந்த காலங்களிலும் கடந்த நாட்களிலும் தொடர்ந்து இடம்பெற்று வரும் போராட்டங்கள். எதற்காக இந்த போராட்டங்கள், இதனுடைய நோக்கம்தான் என்ன பார்க்கலாம். மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடனும் இன்று அதிகாலை மன்னார் நகரை வந்தடைந்திருக்கிறது இந்த பாரிய காற்றாலை மின் கோபுரங்களின் பாகங்கள். மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் இன்று புதன்கிழமை அதிகாலை ரெண்டு முப்பது மணியளவில மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை வந்தடைந்திருக்கிறது இந்த பாகங்கள். குறித்த காற்றாலை மின் கோபுரங்களுக்கான பாகங்கள் மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த சில நாட்களாக போராட்டங்கள் இடம்பெற்று வருது. காற்றாலை என்பது காற்றின் இயக்க சக்தியை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு புதுமையான இயந்திரம். இது உலகம் முழுவதும் பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து பசுமையாற்றும் முயற்சியில் ஒரு முக்கியமான பகுதிதான். இது கார்பன் வாயுக்களை வெளியிடாமல் மாசு இல்லாத வகையில் மின்சார உற்பத்திக்கு உதவுகிறது. ஆனால் பசுமை என்று நாம் கருதும் இந்த சக்தி எல்லா நேரத்திலும் நன்மைதான் என்று நம்மளால் சொல்ல முடியாது. மன்னார் மாவட்டம் எதற்காக இந்த காற்றாலை மின்கோபுரம் அமைப்பதற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது? அங்கு உயர் காற்று திறன் காணப்படுது. அதாவது மன்னார் தீவு பகுதியில் அதிக வேக காற்று, செகண்டுக்கு ஏழு தொடக்கம் ஒன்பது மீட்டர் வேகத்துல காற்று வீசுது. இது காற்றாலை அமைப்பதற்கு சரியான இடமாக இருப்பதாக சொல்லப்படுது. அடுத்தது கடற்கரையின் நெருக்கம். கடலோர பகுதி என்பதால் காற்று வழி சுழற்சி அதிகம் இருக்கிறது. அடுத்தது பொதுத்தரை. அரசு நிலங்கள் அதிகம் உள்ளதால் கட்டமைப்பு எளிதாக செய்ய முடிகிறது. மக்கள் சொந்த நிலங்களை வாங்க வேண்டிய அவசியம் குறைவாக காணப்படுதா சொல்லப்படுது. அடுத்து மின்சாரம் தேவையுள்ள பிரதேசங்கள், அதாவது வடமாகாணத்தில் பின்தங்கி வாழும் மக்களுக்கு மின்சாரத்தை இலகுவாக வழங்குவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதற்கான நிதி ஆதரவும் கிடைக்க பெற்றதுனாலே இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. காற்றாலை அமைப்பதற்கு இலங்கையில் வேறு எந்த இடங்களில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது, எந்த இடங்களில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? புத்தளம் இலங்கையின் மிக பழமையான காற்றாலை அங்குதான் காணப்படுகிறது. அருவக்காரன்குளம், முந்தலா, நொரச்சிசால போன்ற இடங்கள்ல காணப்படுது. அடுத்தது ஹம்பாந்தோட்ட. தென்னிலங்கை சூரியனுடைய உதயமும் காற்றும் அதிகம் உள்ள பகுதி. சில சிறிய காற்றாலை முயற்சிகள் இங்கு நடந்திருக்கு. அடுத்தது ஜெஃப்னா பெனிசுலா. யாழ்ப்பாணம் புதிய பசுமை திட்டங்களை யாழ் மாவட்டத்தில் விரிவுபடுத்தும் திட்டங்களும் உருவாகி இருக்கிறது. அடுத்து கிளிநொச்சி. அண்மையில தனியார் நிறுவனங்கள் மூலம் பசுமை ஆற்றல் ஆய்வுகள் நடந்திருக்கு.
அடுத்தது திருகோணமலை. காற்று மற்றும் சோலார் திட்டங்கள் ஒருங்கிணைக்க விருப்பமாக அமைந்திருக்கிற இடம்தான் திருகோணமலை. அடுத்து மன்னார். தற்போதைய மிகப்பெரிய திட்டம் இங்குதான் நடைபெற்று வருகிறது. அதுவும் இரண்டாம் கட்டமாக வெளிநாட்டு முதலீட்டுகளுடன். மன்னாரை தவிர வேறு இடங்கள் ஏன் தெரிவு செய்யப்படவில்லை? இதற்கான காரணங்கள் என்ன? புத்தளம் பகுதியில் இடங்களின் பற்றாக்குறை காணப்படுகிறது. ஏற்கனவே பல திட்டங்கள் நடந்து விட்டதால் புதிய இடங்கள் அங்கே இல்லை என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தெற்கு மாவட்டங்களில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரச்சனை காணப்படுகிறதா. கம்பாந்தோட்டை மற்றும் காளித்துறையில் கடலோர பாதுகாப்பு வழிமுறைகள் கடுமையாக இருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு போர் பாதிப்பு மற்றும் அரசியல் குழப்பம் காணப்படுவதால் வடக்கில் இதன் நிர்மாணம் குறைவாக காணப்படுது. நில உரிமைகள், இடம்பெயர்ந்த மக்கள் தொடர்பான சிக்கல்கள் காரணமாக திட்டங்கள் தாமதமாக இருக்கின்றன. மன்னாரில் அதிக அரசு நிலங்கள், குறைந்த மக்கள் தொகை, அதிக காற்று திறன். அதனால இலங்கை மின்சார சபை மற்றும் முதலீட்டாளர்கள் இதை முன்னுரிமையாக எடுத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இப்படி இருக்க மன்னார் மாவட்டத்தில் மின் கோபுரங்களை அமைப்பதற்கு ஏன் எதிர்ப்புகள் வருகிறது பார்க்கலாம். முதல், சுற்றுச்சூழலுக்கான அபாயம் காணப்படுகிறது. மன்னார் தீவு உலக களத்தில் முக்கிய பறவைகள் வரும் சென்ட்ரல் ஏசியன் பிளைவேயை அடிப்படையாக கொண்டது. காற்றாலை மணல் அகழ்வு மூலமாக இது அபாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது சமூக உரிமை மீறல்கள் காணப்படுது. அதாவது குறித்த திட்டங்களுக்கு மக்களுடைய பிரதான பங்கேற்பு இல்லை. இது ஒரு மோசமான விடயமாக பார்க்கப்படுகிறது. திட்டங்கள் ஏற்கனவே அரசின் ஒப்புதலுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் மக்களுடைய கருத்துக்கள் அங்கு எடுபடவில்லை. சுற்றுச்சூழல் பாதிப்புகள் மிகவும் காணப்படுகிறது. பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு பாதிப்பு. காற்றாலையில காணப்படுகிற இறக்கைகள் பறவைகளை தாக்குவதன் மூலம் இடம்பெயரும் பறவைகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக காணப்படுது. அடுத்து இயற்கையினுடைய நில அழிவு. காற்றாலை பெரும்பாலும் வெட்ட வெளியான இடங்களிலே அமைக்கப்படுகிறது. இதற்காக நிலத்தை தேர்ந்தெடுக்கப்படும். இந்த நிலங்களுக்காக மரங்கள் வெட்டப்படுது. கடற்கரை மண்டலங்களில் இயற்கை சூழலை மாற்றுது இந்த செயற்பாடு. அடுத்தது நாய்ஸ் பொல்யூஷன் காணப்படும். அதாவது அந்த சூழலை சுற்றி ஒரு சத்தம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். காற்றின் சுழற்சி மற்றும் இயந்திர இயக்கத்தால் பசுமை ஆற்றல் பாவனைக்கு நேர்ந்தாலும் சத்தம் கிராமப்புற மக்களுக்கு தொந்தரவை தான் ஏற்படுத்தும். அடுத்த நிலத்தில் காணப்படுகிற வைப்ரேஷன். காற்றாலையில் காணப்படுகின்ற பெரிய இறக்கைகளின் சுழற்சியினால் நில அதிர்வு ஏற்பட்டு சுற்றியுள்ள உயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். சமூக பாதிப்புகளும் இதில் நிறையவே காணப்படுகிறது. அதாவது நில உரிமை பிரச்சினை, நிலங்களை பறிமுதல் செய்வது, அடிக்கடி மக்களின் ஒப்புதல் இல்லாமல் நிலங்கள் பறிக்கப்படுவதை நாம் கூறலாம். அடுத்து இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. கடலோர காற்றாலை திட்டங்கள் மீன்பிடி வழிகளை பாதிக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். கட்டுமானம், கப்பல்கள், கழிவுகள் ஆகியவை நீர் சூழலை பாதிக்கும். அடுத்து மக்கள் குடியேற்றம். சில நேரங்களில் கிராமங்கள் முழுவதும் இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்படும். அடுத்து உடல் மன நலம் பாதிப்பு. வைண்ட் டர்பைன் சிண்ட்ரம் எனும் நிலை தலைவலி, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் அதிகம் இருக்கும் பகுதிகளில் காற்றாலை அமைப்பதனால் வைன் டோஃபின் சிண்ட்ரம் என்னும் நிலை காணப்படுது. அதாவது தலைவலி, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனை பாதிப்பாக ஏற்படுது அங்கு. இதனால் பொருளாதார தாக்கங்களும் அரசியல் தாக்கங்களும் காணப்படுகிறது. மிகப்பெரிய திட்டங்கள் பெரும்பாலும் தனியார் கம்பெனிகளால் நடைபெறுகிறது. உதாரணத்துக்கு அதானி குழுமம். மக்கள் பங்கு அங்கு குறைவாகத்தான் காணப்படும். அடுத்தது சட்ட சிக்கல்கள். மன்னார் போன்ற இடங்களில் மக்கள் அனுமதி இல்லாமல் திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக கூறப்படுது. இதன் மூலம் நிதி மற்றும் அடிப்படை உரிமைகள் மீறப்படுகிறது. காற்றாலை என்பது ஒரு தொழில்நுட்ப முன்னேற்றம். ஆனால் அது நல்லது மட்டுமல்ல, சரியான திட்டமிடல், சமூக அனுமதி, சுற்றுச்சூழல் ஆய்வு ஆகியவை இல்லாமல் செயலில் இறங்கும் போது அது ஒரு பசுமை ஆற்றல் திட்டம் அல்ல, ஒரு பசுமை பேரழிவாகிவிடும். பசுமை வளர்ச்சி என்பது மனிதர்கள், விலங்குகள், இயற்கை எல்லோரையும் பாதுகாக்கும் வளர்ச்சியாக வேண்டும். வளர்ச்சி வேண்டாம் என்பதல்ல என்னுடைய கருத்து. சிந்தித்து வளர்ச்சியை தேடுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இதற்கு அரசாங்கம் என்ன முடிவெடுக்கப் போகிறது பார்க்கலாம்.